மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இவ்வுலகிலே வாழ்கின்ற நமக்கு பொருள், செல்வம் இதெல்லாம் வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். இந்த உலகிலே ஒரு செல்வந்தனாக வாழ வேண்டும் என்று ஏறக்குறைய எல்லாருமே நினைக்கிறோம். ஒரு சிலர் அதிலே வெற்றி பெறுகிறோம், ஒரு சிலர் வெற்றி பெறாமல் போகிறோம். ஆனால் இங்கே பாருங்கள், ஒரு மாற்று சிந்தனையை இன்று நமக்கு முகமது தருகின்றார். இஸ்லாமிய போதனைகளிலிருந்து அவர் இதை நமக்கு எடுத்து காட்டுகிறார் என்று நினைக்கிறேன். அவர் கூறுகிறார், A man's true wealth is the good he does to the world. அதாவது ஒரு மனிதனுடைய இந்த உலகில் அவன் செய்யும் நற்செயல்களே அவரது உண்மையான செல்வம். ஒரு மனிதனை பார்த்து நாம் சொல்கிறோம், இவர் செல்வந்தர். எதை வைத்து? அவரிடத்திலே நிறைய பணம் இருக்கிறது, அல்லது அவரிடத்திலே நிறைய சொத்து இருக்கிறது, அல்லது அவரிடத்திலே நிறைய ஆடு மாடுகள், கால்நடைகள், நிலங்கள் என்று ஏதோ ஒரு விதத்திலே அதை வைத்துதான் நாம் அளக்கிறோம். இந்த உலகிலே நாம் பார்க்கின்ற பொருட்கள், அவருக்கு இருக்கின்ற வீடு, சொத்து, நிலம், இதை வைத்து. ஆனால் இறைவாக்கினர் முகமது ஒரு வித்தியாச கண்ணோட்டத்தை, ஒரு மாற்று சிந்தனையை, ஒரு மாற்று உண்மையை இன்று நமக்கு கற்றுத்தருகிறார். A man's true wealth, ஒரு மனிதனுடைய உண்மையான சொத்து என்பது அவன் எவ்வளவு வைத்து கொண்டிருக்கிறான் என்பதல்ல, இந்த உலகிலே அவன் வாழும்போது எவ்வளவு நற்செயல்களை மற்றவர்களுக்கு அவன் செய்கிறானோ அதுதான் அவனுடைய சொத்து. ஆண்டவர் இயேசு கூட நற்செய்தியிலே இப்படித்தான் சொல்லியிருக்கிறார், நீ மற்றவர்களுக்கு செய்கின்ற நன்மையால் உனது வாழ்வு நன்மைத்தனம் அளவாக கருதப்படும் என்று. நண்பர்களே, இன்று நாம் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். சொத்து, பணம், வீடு என்று நினைப்பதை விட்டு நான் மற்றவர்களுக்கு என்ன நன்மை செய்கின்றேனோ அதுதான் என்னுடைய சொத்து, அதுதான் என்னோடு கூட வரும் என்பதை உணர்ந்தவர்களாக நன்மை செய்வதில் ஈடுபடுவோமா? கட்டாயமாக மகிழ்ச்சியோடு வாழ்வோம். இதோ முகமது நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார், ஒரு மனிதன் இந்த உலகில் செய்யும் நற்செயல்கள்தான் அவரது உண்மையான செல்வம். இந்த விதத்திலே, இந்த கண்ணோட்டத்திலே நீங்கள் செல்வந்தர்களாக வாழ உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.